குருவின் ஒளியாய், தாயாய், தந்தையாய், குருவாய், தெய்வமாய் நாம் அனுதினமும் வழிபடுகின்ற புனித பாரத அன்னையின் பொற்பாதங்களை முதற்கண் பணிந்து வணங்கி, என் தாய் தமிழ் புகழ் தரணி எங்கும் பரவுக என்கின்ற மகத்தான ஒரு வேள்வியை உரக்கச் சொல்லி, காலத்தால் மாறாதது எது என்று சொன்னால் அது காவியம்தான். அந்த காலத்தால் மாறாத காவியத்தை படைத்த கம்பனை மறவாத ஊர் எது என்று சொன்னால் நம்முடைய புனித பூமி புதுச்சேரி தான். அந்த இணைய விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வேட்கையோடு நேற்றிரவு அநேகமாக நான் நினைக்கிறேன் ஒரு 2 மணி அளவில் புதுச்சேரியை வந்தடைந்தேன். அந்த விழாவிலே எனக்கு முன்பாக சிறப்பான ஒரு வரவேற்புரையை தன்னுடைய உடையில் நடையில் மட்டுமல்லாமல் உரையில் கூட காமராஜரை பின்பற்றுகின்ற நம்முடைய மக்கள் முதல்வர், என்னுடைய நீண்ட நாள நெருங்கிய சகோதரர் அருமை அண்ணன் புதுச்சேரி மாநிலத்தினுடைய முதலமைச்சர் என். ரங்கசாமி அண்ணன் அவர்களே, ஒரு மாணவனாக, வழக்கறிஞராக, நீதியரசராக பலகாலம் தொடர்ந்து கம்பன் கழகத்தினுடைய விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றி வருகின்ற நீதி அரசர், நம் அன்பையெல்லாம் ஓரங்கே பெற்றிருக்கின்ற பாசத்திற்கினிய ராமசுப்பிரமணியன் ஜி அவர்களே, சபாநாயகர் 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணிட்டார். ஆனால் நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ எனக்கு தெரியாது, எப்படி வருவீங்களோ தெரியாது, ஆனால் வந்தே ஆக வேண்டும், கம்பன் விழாவில் நீங்கள் இருந்தே ஆக வேண்டும் என்று எனக்கு அன்பு கட்டளையிட்டு பாண்டிச்சேரி சட்டசபையை சிறப்பாக வழிநடத்தி வருகின்ற மாண்புமிகு சபாநாயகர் அருமை சகோதரர் ஆர். செல்வம்ஜி அவர்களே, மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பாசத்திற்கினிய AKJ Sai J Saravanakumar அவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நம் அன்பை எல்லாம் ஓரங்கே பெற்றிருக்கின்ற அருமை சகோதரர் அனிபால் கென்னடி அவர்களே, இங்கே சிறப்பாக இந்த விழா நடைபெறுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்ற நம்முடைய அன்பை எல்லாம் ஓரங்கே பெற்றிருக்கின்ற மாநிலங்களவை உறுப்பினர் என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருமை அண்ணன் செல்வகணபதி அவர்களே, முன்னாள் சபாநாயகர் எல்லோரிடத்திலும் எந்த குறையும் இல்லாமல் ஒரே பாசத்தோடு பழகுகின்ற அருமை சகோதரர் சிவக்கொழுந்து அவர்களே, என்னோடு வாஜ்பாயுடைய காலத்தில் பாராளுமன்றத்தில் இணைந்து பணியாற்றி கட்சி மாற்றங்களை எல்லாம் தாண்டி ஒருவரோடு அன்போடு பழகுவது எப்படி என்பதை எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் திருநாவுக்கரசு அவர்களே, என்னோடு பலகாலம் பணிபுரிந்து இங்கே ராமேஸ்வரத்திலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற என்னுடைய அருமை தம்பி முரளி அவர்களே, பெருமைமிகு சான்றோர்களே, புதுச்சேரி கம்பன் கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தமிழ் பேரறிஞர் பெருமக்களே, உலகெங்கும் இருந்து வந்திருக்கின்ற தமிழ் இலக்கிய ஆர்வலர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் உயிரினும் மேலான பாண்டிச்சேரியினுடைய வணக்கத்திற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, எனது அருமை இளைய சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து எழுகின்ற வணக்கத்தை உரித்தாக்கி, கம்பன் கழகம் கூட இரண்டு பட்டுவிடும் என்பதை பல ஊர்களிலே பார்த்திருக்கிறோம். ஆனால் நல்லது என்று வென்று வந்தால் ஒருமுகமாக இருந்து செயல்படுவோம், அதிலே எந்த வேற்றுமைக்கும் இடம் தர மாட்டோம் என்பதை பறைசாற்றுகின்ற கம்பன் கழகம் எது என்று கேட்டால் அது பாண்டிச்சேரி கம்பன் கழகம்தான். இது எப்படி இங்கே சாத்தியமாகிறது? மனிதன் என்பவனே பல்வேறு சிந்தனைகளை கொண்டவன் தான். மனித குலமே அப்படி இருப்பதால் தான் ஜனநாயகம் என்பது நமக்கு தரப்பட்டிருக்கிறது. எல்லோரும் ஒன்றையே சிந்திக்க வேண்டும், எல்லோரும் ஒருமுகமாக சிந்திக்க வேண்டும், எல்லோரும் ஒன்றையே செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது ஜனநாயகம் அல்ல, அது சர்வாதிகாரமாகிவிடும். பாண்டிச்சேரி எதை கற்றுக் கொடுக்கிறது எல்லோருக்கும் என்று சொன்னால், ஜாதிய வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு மனிதன் எந்த ஜாதியிலே பிறக்கிறான் என்பதை அவன் முடிவு செய்வதில்லை. நான் எந்த ஜாதியிலே பிறந்தேன் என்பதை நானா முடிவு செய்தேன். எனக்கு உயிரிழந்த பெற்றோர்களும் என்னை படைத்ததாக நான் நம்புகின்ற ஆண்டவனும் தான் அதை தந்திருக்கிறான். ஆகவே ஒரு ஜாதியிலே பிறக்கிறோம். ஆனால் மனிதன் எதை கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒருபோதும் தான் பிறந்த ஜாதி மட்டும்தான் உயர்ந்தது என்று நினைக்கக்கூடாது. எந்த ஜாதியும் ஒரு ஜாதியை விட தாழ்ந்ததில்லை. ஒவ்வொன்றுக்கும் ஒரு சிறப்பு இருக்கிறது. எதற்கு சிறப்பில்லை? எல்லோருமே இந்த சமுதாயத்தினுடைய நன்மைக்காகவும் இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்ந்து தங்களுடைய பங்களிப்பை தந்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயியாக இருக்கலாம், நெசவாளியாக இருக்கலாம், அல்லது விவசாய கூலி தொழிலாளியாக இருக்கலாம், அல்லது துப்புரவு தொழிலாளியாக இருக்கலாம். எல்லோருமே ஏதாவது ஒரு விதத்தில் இந்த சமுதாயத்தினுடைய நன்மைக்காக தங்களுடைய பங்களிப்பை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் கம்பன் எல்லோரையுமே இணைத்து பேசுவதில் அவனுக்கு நிகரானவன் யாரும் இல்லை. ராமனுடைய புகழ் இன்றைக்கு உலகெங்கும் பரவி கிடக்கிறது என்று சொன்னால், அந்த ராமனுடைய புகழை கம்பன் பாடியதால் தான் உலகெங்கும் பரவி கிடக்கிறது. ராமனை இவ்வளவு சிறப்பாக வேறு யாராவது சொல்லி இருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. கம்பன் தான் ராமனை கடவுளாக உயர்த்தி காட்டினான். ராமனுக்கு நிகர் ஒருவனும் இல்லை என்று சொல்லுகின்ற உயர்ந்த நிலையை ராமனுக்காக படைத்தான் கம்பன். குகனோடும் ஐவரானோம் என்று சொல்கிறான். நீ படகோட்டியாக இருந்தாலும் சத்திரியனான ராமனோடு சகோதரனாகத்தான் நீ பாவிக்கப்படுவாய். ஏன் என்று கேட்டால், எவன் உள்ளத்தில் நல்ல சிந்தனை இருக்கிறதோ, எவன் உள்ளத்தில் எல்லோரும் ஒன்று, எல்லோருக்கும் இந்த சமுதாயம் ஒன்று என்கின்ற சிந்தனை இருக்கிறதோ, அத்தனை பேரும் சகோதரர்கள் தான். எப்பொழுதும் இல்லாத 57 ஆண்டு காலமாக நம்முடைய கம்பன் கழகம் மிகச் சிறப்பாக இந்த விழாவை நடத்தி வருகிறது. இந்த 57 ஆண்டுகளில் இல்லாத சிறப்பு இந்த ஆண்டுக்கு இருக்கிறதாக நான் கருதுகிறேன். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? கடந்த காலங்களிலெல்லாம் கம்பன் எந்த ராமனை போற்றி புகழ்ந்தானோ அந்த ராமன் சிறைக்குள்ளாக மட்டும்தான் இருந்தான். இப்பொழுதுதான் தான் பிறந்த இடத்தில் ஒரு மகத்தான வீட்டை, கோயிலை தனக்காக கட்டி கொண்டிருக்கிறான். இது ஒரு 500 ஆண்டு கால போராட்டம்.
இந்த 500 ஆண்டு கால போராட்டம் ஏன் என்று சொன்னால் ஒரே ஒரு கருத்துக்குத்தான். அந்த கருத்து எது என்று கேட்டால், எனக்கு சொந்தமானதை யாரும் அபகரித்து விடக்கூடாது என்கின்ற உயர்ந்த கருத்துக்கு மட்டும்தான். ஒரு சொத்து அண்ணன் திருநாவுக்கரசருக்கு சொந்தமானது என்று சொன்னால், சிபிஆர் இன்றைக்கு ஆளுநராக வந்துவிட்டது என்று சொன்னதால் அதை திருநாவுக்கரசு அண்ணன் இடத்திலே இருந்து பறித்து கொள்வதற்கான அதிகாரம் இருந்தாலும் பறித்து கொள்வதற்கான உரிமை இல்லை என்பதை பறைசாற்றுவதற்குத்தான். யாருடைய சொத்துக்கும் ஆசைப்படாதவன் உண்மையான தமிழன். தமிழன் என்று சொன்னால் வெறும் மொழி மட்டுமல்ல, தமிழன் என்று சொன்னால் அவனுக்கு நெஞ்சுறுதி வேண்டும். தமிழன் என்று சொன்னால் பிறருக்கு உதவுகின்ற மனம் வேண்டும். தமிழன் என்று சொன்னால் பெரியவர்களையெல்லாம் தாழ்ந்து பணிந்து வணங்குகின்ற பெருந்தன்மை வேண்டும். தமிழன் என்று சொன்னால் யாருக்கும் அஞ்சாதவன், ஆனால் அறத்தின்பால் நிற்கக்கூடியவன், அவனே உண்மையான தமிழன். அதுதான் என்னுடைய சிந்தனை. அப்படி உயர்ந்த சிந்தனையை கம்பன் பரப்பினான். அதனால்தான் இரண்டு கவிகள் தான் உண்டு. ஒருவன் தெய்வமா கவி கம்பன், இன்னொன்வன் தேசிய மா கவி பாரதி. பாரதி தன் சொந்த மண்ணை விட்டு துரத்தப்படுகிறான். அவன் சொந்த மண்ணை விட்டு துரத்தப்படுகிற பொழுது எந்த மண் அவனுக்கு அடைக்கலம் தந்தது என்று சொன்னால் அது புதுச்சேரி மண் தான் அவனை அடைகாப்பது போல காத்து நின்றது. அதனால் தான் பாரதி இன்றைக்கு உலகம் முழுவதும் அவனுடைய தமிழ் மொழி பரவிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் புதுச்சேரி அவனுக்கு தந்த பாதுகாப்பு தான். இது யாராலும் மறுக்க இயலாது. கருத்து வேறுபாடுகளை காட்டிலும் கருத்து வேறுபாடுகள் கொண்டிருந்தாலும் தத்துவங்களிலே வேறுபட்டு நின்றாலும் ஒருவர் ஒருவர் மீது செலுத்துகின்ற அன்பிற்கு ஈடு இணை இல்லை என்பதை நிரூபித்து காட்டிய மண்ணும் நம்முடைய புதுச்சேரி மண் தான். பாரதியோ தேசிய புலவன், ஆனால் கனக சுப்புரத்தனமோ அவன் பால் கொண்டிருந்த காதலால், அன்பால், பாசத்தால் தன்னுடைய பெயரையே பாரதிதாசன் என்றுதான் மாற்றிக்கொண்டான். இதுதான் கருத்து வேறுபாடுகள் எத்தனை இருந்தாலும் அன்பிற்கு இல்லை அடைக்கும் தாள் என்பதை நிரூபிக்கின்ற ஒரு நட்பு. அப்படி எல்லா சிறப்பும் கொண்ட புதுச்சேரியில் இந்த கம்பன் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
வடக்கே அயோத்தியில் பிறந்த ராமன் இடைப்பட்ட நிலப்பரப்பில் இழந்த நாடுகளையெல்லாம் கடந்து, காடுகளை கடந்து, ஆறுகளை கடந்து தமிழகத்தை வந்தடைகிறான். தமிழகத்திலே இருந்துதான் இலங்கையின் மீது போர் புரிகின்றான். தான் இழந்த தன் மனைவியை திரும்பப் பெறுகிறான். மீண்டும் அயோத்தி செல்கிறான். அயோத்தியிலே அரசனாக முடிசூட்டிக் கொள்கிறான். ஆக இது எதை பறைசாட்டுகிறது என்று சொன்னால், தனித்தனி முத்துக்களாக இருந்தாலும் அந்த தனித்தனி முத்துக்கள் எவ்வளவு அழகானதாக இருந்தாலும் அது முத்து மாலையாக படைக்கப்படுகின்ற வரை அதற்கு ஒரு அழகில்லை. அப்படி பாரத தேசம் பல நாடுகளாக கடந்த காலத்தில் இருந்தாலும் அந்த நாடுகளையெல்லாம் ஒருமுகமாக இணைக்கின்ற மகத்தானதாக நம்முடைய தமிழ் இலக்கியம் இருந்திருக்கிறது. எப்படி முத்துக்களை கோர்க்கின்ற நூலைப் போல இந்திய தேசத்தினுடைய அனைத்து நாடுகளையும் ஓரெங்கே சேர்த்து ஒரு கலாச்சாரத்தில் கொண்டு வருகின்ற ஒரு மகத்தான வேலையை நம்முடைய கம்பன் தன்னுடைய கவியின் மூலமாக, கம்ப ராமாயணத்தின் மூலமாக தந்திருக்கிறார். அதனால்தான் மோடி அவர்கள் இங்கே அண்ணன் பேசுகிறத போது சொன்னார்கள், செம்மொழி நம்முடைய தமிழ் மொழி என்று சொன்னார்கள். அந்த செம்மொழிக்கு கலைஞர் அவர்கள் தந்த வேண்டுகோளை வாஜ்பாய் அவர்கள் ஏற்றுக்கொண்டு செம்மொழி அந்தஸ்தை தமிழுக்கு தந்தார்கள். அந்த செம்மொழி அந்தஸ்தை தந்த வாஜ்பாய் அவர்கள் கூட ஒரு வரலாற்றை சொல்ல தமிழகத்திலே மறந்து போனார்கள் அல்லது தெரியாமல் போனார்கள் என்று நினைக்கிறேன். நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள்தான் வடபுலத்திலே இருந்து வந்த தலைவர்களில் ஒரு உரத்த உண்மையை உறக்கச் சொன்னார்கள். இந்திய மொழிகளில், ஏன் உலக மொழிகளில் பழமையான மொழி எது என்று கேட்டால் அது சமஸ்கிருதம் அல்ல, அது தமிழ் மொழிதான் என்பதை உறக்கச் சொன்னார்கள். இதெல்லாம் நான் ஏன் இங்கே கொடுக்கிறேன் என்று சொன்னால், நம்முடைய தமிழ் சமுதாயத்தில் ஒன்று இருக்கிறது. தேசியம் பேசினாலே ஏதோ தமிழ் மொழிக்கு எதிரானவன் போல் என்கின்ற உணர்வு இருக்கிறது.
அது அப்படி அல்ல. என்னுடைய தாய் தமிழ் மீது எனக்கு இருக்கின்ற காதல், என் தாய் தமிழ் மீது எனக்கு இருக்கின்ற பற்றுதல், என் தாய் தமிழினுடைய மீது இருக்கின்ற உயர்ந்த மரியாதை என்னை விட்டு போகுமா என்று கேட்டால், நான் இந்த மண்ணை விட்டு போனாலும் அது என்னை விட்டு போகாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஒரு மொழியை நாம் கொண்டிருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஒரு ஜாதியிலே பிறக்கிறோம் என்று சொன்னால் பிற ஜாதிகளை வெறுக்கக்கூடாது. நாம் ஒரு மொழியிலே பிறக்கிறோம் என்று சொன்னால் பிற மொழிகளை வெறுக்கக்கூடாது. நாம் எப்பொழுது பிற மொழிகளை வெறுக்கின்றோமோ அப்பொழுது பிற மொழியிலே பிறந்தவனுக்கு தமிழை வெறுக்கின்ற உரிமை வந்து விடுகிறது. நாம் எப்பொழுது பிற மொழிகளை நேசிக்கிறோமோ அப்பொழுது அவனும் தமிழ் மொழியை நேசித்தாக வேண்டும் என்கின்ற உணர்வை அவன் பெற்றாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவனை பெற வைப்பதுதான் ஒவ்வொரு தமிழனுடைய கடமை. எந்த மொழியையும் எந்த மதத்தையும் வெறுக்க வேண்டும் அவசியம் இல்லை. என்னிடத்துல கூட பல பேர் கேட்பார்கள், அது எப்படி? நான் சொல்லுவேன், தாய், தாய்மொழி, தாய் மதம் ஒருபோதும் மாற்றிக்கொள்ளத்தக்கதல்ல. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் இந்த மூன்றையும் விட்டுத்தர மாட்டேன் என்று சொல்லுவேன். இப்பொழுது என்னுடைய தாயாருக்கு வயது 90 முடிந்தது, 91 நடக்கிறது. என்னுடைய தாய் மிக அழகாக இருக்க முடியுமா ஐயா? எப்படி இருக்க முடியும்? வயதாக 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 இறைவன் கொடுத்திருப்பதை எப்படி மெழுகுவர்த்தி உருகி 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 தன்னிலை குலைந்து போகிறதோ அதை போலதான் ஒரு தாயும் ஒவ்வொரு தாயும் தன் குடும்பத்திற்காக, தன் மக்களுக்காக, தன் சமுதாயத்திற்காக உழைத்து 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 எல்லாவற்றையும் தன்னுள்ளே அடக்கி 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 தனக்கென்று இல்லாமல் பிறருக்கென்று வாழ்கின்ற உயர்ந்த தத்துவத்தை எல்லோருக்கும் தாரை வார்த்துவிட்டு அவள் மெழுகுவர்த்தியாக உருகிப்போவாள். இது ஒவ்வொரு தமிழ் தாய்க்கும் பொருந்தும், ஏதோ என்னுடைய தாய்க்கு மட்டும்தான் பொருந்தும் என்பது இல்லை. அப்படி அவள் உருக்குலைந்து போகிறதால் இன்றைக்கு இருக்கின்ற ஒரு சினிமா நடிகையை அழைத்து வந்து என்னுடைய தாய்க்கு வயதாகிவிட்டது, இவள் தான் என்னுடைய தாய் என்று ஒருவன் சொல்லுவானே ஆனால் அவன் எவ்வளவு கேடுகெட்ட மனம் படைத்தவன் என்பதை நம்மாலே புரிந்து கொள்ள முடியும். அதுபோல ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய தாய்மொழியை நேசிக்க வேண்டும், தன் தாய் திருநாட்டை நேசிக்க வேண்டும், தன் தாயை நேசிப்பதைப் போல நேசிக்க வேண்டும். இவையெல்லாம் எதற்காக என்று கேட்டால், தான் வாழ்கின்ற சமுதாயத்தினுடைய நலனை தன்னுடைய நலனை காட்டிலும் போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பதற்குத்தான். தாய்மொழி மீது ஏன் பற்றுக்கொள்ள வேண்டும்? தன்னுடைய வேர்களை ஒரு மனிதன் மறக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு தாய்மொழி பற்று அவசியம்.
இன்றைக்கு வீடுகளிலே போனால் அம்மா என்று அழைப்பதை காட்டிலும் மம்மி என்று அழைக்கின்ற கூட்டம் பெருகி இருக்கிறது. நான் ஆங்கிலத்தை குறைத்து சொல்லவில்லை, ஆங்கிலமும் நமக்கு தேவைதான். உலகோடு தொடர்பு கொள்வதற்கு இன்றைக்கு ஒரு மொழி தேவைப்படுகிறது என்று சொன்னால் அது ஆங்கிலம்தான், மறுக்கவில்லை. ஆனால் வீட்டிலேயும் ஆங்கிலம் இருக்க வேண்டும் என்பது எப்படி சரியாகும்? ஆங்கிலம் தெரிந்தால் அறிவு வந்து விட்டதாக நாம் நினைக்கிறோம். திருவள்ளுவனுக்கோ கம்பனுக்கோ ஆங்கிலம் தெரியுமா? ஆனால் அவர்கள் படைத்த உலக மறைகள் இந்த காலத்தை கடந்தும் எந்த காலத்திலும் ஷேக்ஸ்பியரோடும் அது போட்டி போடும். உலகத்தில் எவனை சொன்னாலும் அவனோடு போட்டி போடுகின்ற அரைமறை நூல்களை படைத்தவன் நம்முடைய தமிழன். எவையுமே மறுக்கப்பட முடியாத உண்மைகளாக இருந்தாலும் அவைகளை நாம் உணர மறந்து விடுகிறோம் என்பதுதான் யதார்த்தம். நம்முடைய பேர குழந்தை நம்முடைய மருமகளை மம்மி என்று அழைத்தால் அடுத்த நொடிப்பொழுதில் தயங்காமல் சொல்ல வேண்டும், நீ அம்மா என்று அழை. அப்படி அழைப்பது மட்டும்தான் நமக்கும் உனக்கும் காலத்தை கடந்து பெருமை சேர்க்கும் என்பதை நாம் சொல்ல வேண்டும். எந்த இடத்திலும் நமக்கு தயக்கம் இருக்கக்கூடாது. சிறு சிறு விஷயங்கள் தான், ஆனால் அந்த சின்ன சின்ன விஷயங்களை பற்றி நாம் செலுத்துகின்ற அக்கறை தான் நம்முடைய மரபுகளை காத்து நிற்கும். அருமை பெரியவர்களே, எல்லா வாழ்வியல் நெறிகளையும் நமக்கு உணர்த்துகிறது. மனித குலத்தை வழிநடத்தக்கூடிய வாழ்வியல் சார்ந்த நற்செய்திகளை எல்லாம் கம்பராமாயணம் நமக்கு போதிக்கிறது. அதனால் தான் கம்பன் சொல்லுகிறான், நான் அந்த கம்பன் அழைப்பதிலேயே பார்த்தேன், கல்லிடை பிறந்து போந்து கடலிடை கலந்த நீத்தம் எல்லையில் மறைகளாலும் இயம்பரும் பொருள் ஈதென்ன தொல்லையில் ஒன்றே ஆகி துறைதோறும் பரந்த சூழ்ச்சி பல்வெறும் சமயம் சொல்லும் பொருளும் போர் பரந்ததென்றே. பல் பெரும் சமயம் சொல்லும் என்று சொல்லுகிறான். கம்பனுடைய காலத்திலே இங்கு இஸ்லாம் இல்லை, கம்பனுடைய காலத்திலே இங்கு கிறிஸ்துவம் இல்லை. ஆனாலும் அந்த காலத்திலே பௌத்தம் இருந்திருக்கிறது, சமணம் இருந்திருக்கிறது. அதையெல்லாம் வைத்துத்தான் கம்பன் சொல்லியிருக்கிறான். ஆக கம்பன் சொன்னது இன்றைக்கும் பொருந்துகிறது. நிறைய பேர் நினைக்கலாம், ஆனால் திருநாவுக்கரசர் கூட நினைக்கலாம் என்னை பற்றி, இந்த ஆள் கொஞ்சம் மதவெறி பிடித்தவனாக இருப்பானோ என்று. ஒருபோதும் எனக்கு மதவெறி இல்லை.
எப்படி என்னுடைய தமிழ் மொழி பற்று பிற மொழிகளை வெறுக்கக்கூடாது என்று எனக்கு சொல்லுகிறதோ, எப்படி நான் என்னுடைய தாயின் மீது வைத்திருக்கிற அன்பு பிறர் தாய்மார்களை பழித்து பேசக்கூடாது என்பதை என்னுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிக்கிறதோ, அதை போலவே என்னுடைய இந்து மதத்தினுடைய தெய்வீகத்தின் மீது எனக்கு இருக்கின்ற நம்பிக்கை பிற மதங்களை ஒருபோதும் இழித்தும் பழித்தும் பேசக்கூடாது என்பதை எனக்கு திரும்ப திரும்ப தூக்கத்திலும் சொல்லிக்கொண்டே இருக்கும். பிறகு ஏனையா உங்களை மதவாதிகள் என்று பலரும் நினைக்கிறார்கள் என்கின்ற கேள்வி உங்கள் மனதிலே எழக்கூடும். நான் ஒன்றை சொல்கிறேன், நான் மதங்களுக்கு எதிரானவன் அல்ல. ஆனால் ஒருபோதும் மதமாற்றங்களை ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஏன் என்று சொன்னால், என்னுடைய மதத்திலிருந்து ஒருவன் மதமாற்றப்படுகிறான் என்று சொன்னால் அவனாக மாறினால் பரவாயில்லை, அது அவனுடைய சுதந்திரம். ஆனால் ஒரு மதத்தை காட்டிலும் இன்னொரு மதம் பெரிது என்று சொல்லுவதே மதங்களுக்கிடையே ஒரு போராட்ட குணத்தைத்தான் வளர்க்குமே தவிர ஒரு இணக்கத்தை, ஒரு பாசத்தை, ஒரு ஒற்றுமையை ஒருபோதும் வளர்க்காது. இறைவன் ஒருவன் தான். எப்படி நதிகள் பலவானாலும் அவை சென்று சேருகின்ற இடம் கடலாக இருக்கிறதோ, அந்த பரந்து விரிந்த கடலை போன்றதுதான் தெய்வம். யாருக்கு யாரை எப்படி வழிபட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அப்படி வழிபடுகின்ற உரிமையை உலகத்தில் தந்திருக்கின்ற ஒரே மண் நம்முடைய பாரத மண் என்பதை மறந்துவிட வேண்டாம். உலகம் முழுவதும் யூதர்கள் அடித்துக் கொல்லப்பட்டார்கள், துரத்தி அடிக்கப்பட்டார்கள், கொடுமைக்கு உள்ளாகப்பட்டார்கள். ஒரே ஒரு நாட்டிலே மட்டும்தான் யூதர்கள் தொல்லைப்படுத்தப்படாத ஒரு நாடு உண்டு என்று சொன்னால் அது பாரத தேசம் மட்டும்தான். இது எப்படி சாத்தியமாகியது? இதெல்லாம் தான் மோடி அவர்கள் ஐநா சபையிலே சொன்னார்களே, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற கணியன் பூங்குன்றனாருடைய வரிகள்தான் இந்த தேசத்தினுடைய உயர்ந்த பண்பாட்டை உலகிற்கு அறிவித்தது. தமிழனுடைய அந்த விருந்தோம்பல் பண்பை உலகம் எப்பொழுது புரிந்து கொண்டது என்று சொன்னால், அந்த வரிகள் ஐநா சபையிலே உறக்கச் சொல்லிய போதுதான் உலகம் இப்படியும் ஒரு புலவன் இத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்திருக்கிறானா என்று உலகமே வியந்து போனது. அதில் இருந்து என்ன புரிகிறது என்று சொன்னால், நம்முடைய பெருமைகளை நமக்குள்ளாக வைத்துக் கொள்ளாமல் உலகம் முழுவதற்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான். நான் நம்முடைய கம்பன் கழகத்து நிர்வாகிகளை கேட்பதெல்லாம், நீங்கள் ஆண்டிற்கு ஒரு முறை இங்கே நடத்துகிறீர்கள். இதையே உலகத்தின் பல பாகங்களிலும் இந்த கம்பன் விழாவை எடுத்து நம் முத்தமிழ் தேனினும் இனிய தமிழினுடைய பெருமையும் தமிழ் பண்பாட்டினுடைய பெருமையையும் தமிழ் கலாச்சாரத்தினுடைய உயர்வையும் தமிழனுடைய விருந்தோம்பல் பண்பையும் உலகெங்கும் எடுத்துச் செல்ல வேண்டும். அதற்கான முயற்சிகளை நம்முடைய அருமை அண்ணன் மக்கள் முதல்வர் என்று நான் எங்கேயும் கேள்விப்படவில்லை. மோடி கூட குஜராத்தின் முதல்வராக 3 முறை இருந்திருக்கிறார். அவருக்கு கூட கிடைக்காத பெருமை ஒரே ஒருவருக்கு கிடைத்திருக்கிறது. அது நம்முடைய அருமை அண்ணன் ரங்கசாமி அண்ணனுக்குத்தான் கிடைத்திருக்கிறது. ஆகவே நீங்கள் அதை முன்னின்று முயற்சிக்க வேண்டும். உங்களுடைய முயற்சிகளுக்கு நாங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருப்போம் என்று கூறி, எல்லோரும் பொதுவாக அரசியல் தலைவர்கள் நிர்வாகிகளிடத்திலே வேண்டுகோளை வைப்பார்கள். இதுதான் நான் முதல் முதலாக கலந்து கொண்ட பொது நிகழ்ச்சி. அதில் அருமை அண்ணன் ரங்கசாமி அண்ணனோடு நான் கலந்து கொள்கின்ற பொது நிகழ்ச்சி இதுதான். பதவியேற்பு விழா என்பது ஒன்று, அதற்கடுத்து மக்களோடு மக்களாய் மக்களின் நலனுக்காக மக்களினுடைய மனதில் உயர்ந்த கருத்துக்களை பதிய வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் நான் பாண்டிச்சேரியிலே இருக்கின்ற பெருமக்களை, அறிஞர் பெருமக்களை, உழைப்பால் உயர்ந்து நிற்கின்றவர்களை, சமுதாயத்தின் உள்ள ஒரு உயர்ந்த நிலையிலே இருக்கின்ற உங்களையெல்லாம் பார்த்து கேட்பது ஒன்றே ஒன்றுதான். மக்கள் முதல்வரோடு இணைந்து நானும் பணியாற்றுவேன். மிக கடுமையான சில நடவடிக்கைகளை பாண்டிச்சேரியில் எடுக்க வேண்டியது இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. அப்படி சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கும் நியாயத்தையும் தர்மத்தையும் நிலைநாட்டுவதற்கும் நாங்கள் எடுக்கின்ற அந்த கடுமையான நடவடிக்கைகளுக்கு நீங்கள் எப்படி கம்பனை உயர்த்தி பிடிக்கின்றீர்களோ அப்படி உயர்ந்த நெறிகளை உயர்த்தி பிடிக்கின்ற வகையில் எங்களுக்கு உறுதுணையாக இருங்கள். ஒரு மகத்தான புதுச்சேரியை உருவாக்குவோம். உலகத்தின் சுத்தமான சுகாதாரமான நகரமாக.